வணக்கம் அன்பர்களே, CBLஇன் சிந்தனை களத்திற்கு மகிழ்வுடன் வரவேற்கின்றேன். வாழ்க மகிழ்வுடன். தினம் ஒரு திரவியம் மனதுக்கும் உடலுக்கும். உங்கள் பார்வையின் கோணமே உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. உங்கள் பார்வையின் கோணமே உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. இன்றைய சிந்தனையின் தலைப்பு. ஒரு டம்ளர்ல பாதி அளவு தண்ணீர் இருக்கு. பாதி அளவு தண்ணீர் நிரப்பப்பட்டிருக்கு. அதை முன்னாடி வச்சாச்சு. முன்னாடி இருக்கிற மாணவர்கள்ட்ட ஒரு கேள்வி ஆசிரியர் கேட்கிறார். இந்த டம்ளர் இருக்குப்பா, இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். எல்லோரும் பலவித பதில்களை சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். அதுல ஒரு பகுதி பதில் என்னவா இருக்கும் அப்படின்னு சொன்னா, இது பாதி நிறைஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு பதில். இன்னொரு பதில் என்னவா இருக்கும்? இந்த டம்ளர் பாதி நிறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. இன்னொரு பாதி இந்த பாதி நிறையாமல் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பாதி நிறைஞ்சிருக்கிறது அப்படின்னு சொல்றதுக்கும் இன்னும் பாதி குறைவா இருக்குது அப்படின்னு சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஒன்றுமே இல்லாத நிலையிலிருந்து ஒரு அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத ஏத்துக்கக்கூடிய பக்குவம் ஒரு பக்கம், இன்னும் போதாமல் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய பக்குவம் ஒரு பக்கம். ஆனால் இது ரெண்டுமே உண்மைதான். ஆனால் அதில் இருக்கக்கூடிய இன்னும் நிலைத்த உண்மையை நாம் கண்டுகொள்வதில்லை. இரு கோணங்களில் பார்க்கப்படுகிறது. ஒரு அரை டம்ளர் தண்ணி அது இன்னும் முழுசாகலை அப்படிங்கிற ஒரு தர்க்கம் ஒரு பக்கம், பாதி அளவு நிரம்பி இருக்கிறது அப்படிங்கிற தர்க்கம் ஒரு பக்கம். ஸோ ஒன்றுமே இல்லைனாலும் பாதியாவது இருக்கே அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய பார்வை எப்படி இருக்குது அப்படின்னு கொஞ்சம் யோசிப்போம். நம்முடைய வாழ்க்கையில நிறைய இதுதான் பிரச்சனைகளுக்கு காரணமாக அமையுது. நம்ம பிள்ளைங்கள்லாம் 60 மார்க் வாங்குவாங்க, 55 மார்க் வாங்குவாங்க, 70 மார்க் வாங்குவாங்க. இதை நாம் ஏற்றுக்கொள்றதுக்கு ரொம்ப தயங்குவோம். இன்னும் நீ ஏன் 90 மார்க் எடுக்கல, இன்னும் ஏன் நீ ஏன் 100 மார்க் வாங்கல அப்படின்னு கம்பேர் பண்ணியே பார்த்துக்கிட்டு இருப்போம். நம்முடைய பார்வை தான். நம்முடைய பிள்ளைகள் ஓகே அரை டம்ளராவது நிரம்பி இருக்கிறதே அப்படிங்கிற ஒரு பக்குவத்தில் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக போய் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கரேஜ் பண்றது எப்படி இருக்கு? இன்னும் நிறையவே இல்லை, இது குறைவாக தான் இருக்குது, குறைவாக தான் இருக்குது சொல்லிட்டு மட்டம் தட்டிகிட்டே இருக்கிறது எப்படி இருக்குது? கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம். இது தேர்வு சமயம், பிள்ளைகள் தேர்வுகளை எழுதக்கூடிய சமயம். இந்த தேர்வு சமயத்தில் பிள்ளைகளுடைய பார்வையும் நம்முடைய பார்வையும் விசாலப்படுத்துவோம். இருப்பதை நிறைவாக பாராட்டி இன்னும் அதிகரிக்க முயற்சி செய்வோம். இல்லையே இல்லையே இன்னும் நிறையிலேயே நிறையிலேன்னு சொல்லிட்டு குறை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அது நிறையவே நிறையாது.
உன்னால் முடியும், நீயும் நிரப்பப்படுவாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு, அந்த மாணவிக்கு, அந்த பிள்ளைக்கு உற்சாகப்படுத்தி பாருங்கள். நாம் குறைபட்டுக்கிட்டே இருப்பதை விட நிறைவதற்கு, அதை நிறைவாக்குவதற்கு சற்று முயற்சி செய்வோம். நல்லா குறைந்தாலும் பரவாயில்லப்பா, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, இது போதும், இந்த தண்ணி குடிச்சனால நல்லா தாகம் தீர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நாம இந்த அளவை பயன்படுத்தணும்னு வச்சுங்களேன், அவங்க இன்னும் கொஞ்சம் உற்சாகமா படிப்பதற்கு, மதிப்பெண் எடுப்பதற்கு முயற்சி செய்வாங்க. நாம் எந்த நிலையில் இருக்கிறோம், எந்த கண்ணோட்டத்தில் நாம் அதை அணுகுகிறோம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். தேர்வு எழுதக்கூடிய பிள்ளைகளுக்கு பதட்டம் இல்லாமல், நல்ல நினைவாற்றலோடு, எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல், சங்கடம் இல்லாமல் தேர்வு எழுதி அவர்கள் நன்றாக மதிப்பெண் எடுப்பதற்கு நாம் உற்சாகப்படுத்துவோம். நம்முடைய கண்ணோட்டங்கள் மாற வேண்டும். இந்த அளவுக்கு வந்ததற்காக இந்த பிள்ளைகளை பாராட்டுவோம். இனி இன்னும் அதிகப்படுத்துவதற்காக உற்சாகப்படுத்துவோம். நிறைய ஒவ்வொரு தேர்வு சமயத்திலையும் அந்த இன்சிடென்ட் நடந்துகிட்டே இருக்கும். நான் படிக்கிற காலத்திலிருந்தே நடக்கும். என்னன்னா, நம்மோடு பயணிக்கிற படிக்கின்ற ஏதாவது ஒரு பிள்ளையினுடைய பெற்றோர் வந்து அந்த நேரத்தில் தவறிடுவாங்க. இது அம்மாவா இருக்கலாம், இல்லை அப்பாவா இருக்கலாம். எக்ஸாம் சமயத்தில் 10th +2 exam எழுதும்போது யாராவது வீட்டில் ஒரு இறப்பு நடந்துச்சுன்னா, யாராவது ஒரு வீட்டில், எல்லா வீட்லையும் நடக்காது, அந்த பிள்ளைகளும் அந்த சூழ்நிலைகளை கடந்து படித்து பாஸ் பண்றாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஒரு டாக்டர் IAS அதிகாரியாக மாறினார். அவர் +2 படிக்கும்போது அவங்க அப்பா இறந்துட்டாரு சொல்லிட்டு. இந்த சூழ்நிலைகள்லாம் தாண்டி அந்த பிள்ளைகள் படிக்கும்போது அவர்கள் எவ்வளவு மெனக்கெட்டு செய்திருப்பாங்க. இதெல்லாம் சொல்லி நம்முடைய பிள்ளைகளை குறை சொல்லாமல் இருப்பதில் நிறைவு கண்டு இன்னும் அந்த நிறைவை அதிகப்படுத்துவதற்கு முயற்சி செய்வோம். அப்பொழுது நம்முடைய பிள்ளைகள் நம்பிக்கையோடு தேர்வுகளை சந்திப்பார்கள், வெற்றி பெறுவார்கள், வாழ்க்கையில் முன்னேறுவார்கள். நன்றி, வாழ்க மகிழ்வுடன். இந்த இனிப்புகளில் பயன்படுத்தப்படும் ஒரு முக்கியமான பொருளை பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். அது என்னன்னா சாரப்பருப்பு. அது கொஞ்சம் காஸ்ட்லியான பருப்பு தான். சாரப்பருப்பு எல்லாருக்கும் தெரியும். இந்த சாரப்பருப்பு வந்து பாயசத்தில், கேசரியில், அல்வால, இன்னும் நிறைய இனிப்புகளில் சேர்க்கப்படும். மேலே தூவுவாங்க. நம்ம பாயசம் கல்யாணத்தில் ஃபங்க்ஷன்லாம் பாயசம் சாப்பிடும்போது அந்த பருப்பு துப்பிடுவோம். அது மிதந்துக்கிட்டே இருக்கும், நல்லா ப்ரௌனாக இருக்கும். ஆனால் அந்த பருப்பு வந்து அவ்வளவு ஒரு சத்துள்ள ஒரு பருப்பு. அதனால தான் ரொம்ப காஸ்ட்லி வேற. அது என்னன்னா, நம்முடைய உடல் சூட்டை தணித்து, நல்லா கவனிப்போம், உடல் சூட்டை தணிப்பதற்கு அது பயன். அதனாலதான் வந்து விருந்துகளில் கடைசியாக அந்த பாயசம் கொடுக்கும்போது அதில் சாரப்பருப்பு போடுறாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன சாப்பிட்டிருந்தாலும் அதனுடைய சூட்டு தாக்கத்தை தணிப்பதற்காக தான் அது சேர்க்கப்படுகிறது. கொஞ்சம் தான், ஒரு 4-5 பருப்பு தான் இருக்கும். அது ரொம்ப நல்லது. பாதாம் கீரையில், அந்த பாசுந்தியில் எல்லாத்துலேயும் அது போடுவாங்க. அது உடல் சூட்டை தணிப்பதற்கு மிகவும் பயனுள்ள ஒரு உணவு அது. அதே போல நல்ல செரிமானத்திற்கும் அறிவு திறனுக்கும் மிக உகந்த பருப்பு அது.
நம்முடைய அறிவுத்திறனுக்கும் நினைவாற்றலுக்கும் மிக சிறந்த உணவு சாரப்பருப்பு. இந்த சாரப்பருப்பை நன்றாக பிள்ளைகளுக்கு உண்ண பழக்குவோம். கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுக்க முடியும், ஏன்னா விலை உயர்ந்த பருப்பு. பாதாம் போலவே அதுக்கும் நல்ல ஆற்றல் நிறைய இருக்கிறது. அதை உண்டு மகிழ்ந்து நம்முடைய வாழ்க்கையை மகிழ்ச்சிப்படுத்துவோம். நம்பிக்கை வாழ்வோம். வாழ்க மகிழ்வுடன்.